வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருநெல்வேலி டவுன் குற்றால ரோடு வன்னியர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பெரியசாமி திருக்கோவில் புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு தேவதா அனுக்ஞையோடு கும்பாபிஷேக கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று காலை ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு மேல் ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்குள் மீன லக்கணத்தில் அருள்மிகு ஸ்ரீ பெரியசாமி விமான கோபுரம் மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை டவுன் பெரியசாமி திருக்கோவில் வன்னியர் சமுதாய நிர்வாக குழு தலைவர் பி மாரியப்பன், துணைத் தலைவர் எம் மாதுபாலாஜி, செயலாளர் இ சுப்பிரமணியன், பொருளாளர் பி முத்துகிருஷ்ணன், வன்னியர் சமுதாய இளைஞரணி மற்றும் வன்னியர் சமுதாயம் விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
இது நம்ம வன்னியர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு பெரியசாமி திருக்கோயில். இது சுமார் ஒரு நானூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பழம் ரொம்ப பழமையான கோயில். இதை இப்போ தான் எடுத்து செஞ்சு கோபுரங்கள்லாம் முன்னால் கோபுரங்கள் கிடையாது. இப்போ கோபுரங்கள் ஒரு ஏழு கோபுரங்கள் அமைச்சிருக்கோம். கோயில் வந்து ஒவ்வொரு சாமியும் சிலைகளும் பார்த்திங்கன்னா அது ரொம்ப பழமையான சிற்பத்தை உடையது. இது இப்போடைய வேலைப்பாடுகளுக்கு ஈடு இணை இல்லாதது. இன்னைக்கு ஒம்பது ஒம்பது ரெண்டு இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலையில் கோயிலோடைய யாகசாலை பூஜை காலை அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து சிறப்பாக நடந்து கொண்டுருக்கு. நாளைக்கு காலையில் ஒம்பதரை மணி முதல் பத்து மணிக்குள்ளே மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அனைத்து சொந்தம் நண்பர்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு இறைவன் அருள் பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ப காலையில் ஒரு பதினோரு மணி அளவில் அன்னதானம் வழங்கப்படும். பொதுமக்கள் எல்லாரும் வந்து தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.